அனைவருக்கும் வணக்கம். நம்ம தெளிவோம் சேனலை பார்த்து பயன்பெறுகிற, தெளிவு பெறுகிற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று குறிப்பாக will power என்றால் என்ன? Will power என்பது வாழ்க்கையில் எதாவது சாதிக்க வேண்டும் என்ற அந்த உறுதியான மனநிலை, மனத்திடன், மனத்தின்மை அல்லது மனபலம் என்று சொல்வார்கள். ஆங்கிலத்தில் will power. இதை பொதுவாகவே எல்லா நிலையிலும் எல்லா மக்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை will power. எனக்கு will power நிறைய இருக்கு, நான் சாதித்து காட்டுவேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் மீது அவர் நம்பிக்கை வைத்திருப்பார்கள். சரிங்க, இனி நாம் பார்க்க போவது இந்த பதிவில் will power குடி நோயாளியோடு அல்லது போதை நோயாளியோடு என்ன தொடர்பு இருக்கிறது? ஒரு குடி நோயாளி, போதை நோயாளி அடிக்கடி இந்த வார்த்தையை பயன்படுத்துவார். எனக்கு will power இருக்கு, என்னால் முடியும். எதற்கு என்று கேட்டால், நான் இப்போ நினைத்தா கூட நான் குடிப்பதை நிறுத்தி விடுவேன், போதையை பயன்பாட்டை நிறுத்தி விடுவேன், என்னால் முடியும் என்று திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருப்பார். ஆனால் போதை பயன்பாட்டை நிறுத்த மாட்டார். ஏனென்றால் அவர் சொல்வது ஒன்று, அவருடைய உடலும் மனமும் முழுமையாக அந்த குடி போதையில் கட்டுப்பாட்டில் இருப்பதால் அவரால் அதை செயல்படுத்த முடியாது. ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். போதை அல்லது குடி நோய் என்பது ஒருவருடைய அந்த will power என்று சொல்லப்படுகிற மன உறுதியை விட, மனத்திடனை விட அதிகம் சக்தி வாய்ந்தது. எனவே இந்த குடி, அந்த போதையை, நோயை அவள் எளிதாக நாம் தள்ளிவிட முடியாது, ஒதுக்கி வைத்து விட முடியாது, வென்றிட முடியாது.
நினைக்கலாம், என்னால் இது முடியும், இதை நிறுத்த முடியும், இது வேண்டாம் என்று சொல்ல முடியும் என்று. ஆனால் செயல்பாட்டுக்கு வருகிற பொழுது அந்த குடிநோயாளி, போதை நோயாளி தோற்று விடுவார். அப்ப ஜெயிப்பது யார்? அந்த குடி நோய், போதை நோய். அப்ப will power என்ன ஆகும்? Will power தோற்று போகும். Will power பலவீனம் அடைந்து விடும். Will power வீழ்ச்சி அடைந்து விடும். அதனாலதான் அந்த குடி நோயாளியை பார்த்து நிறுத்துங்க, ஏன் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் இப்ப நினைச்சாலும் நிறுத்தி விடுவேன், இந்த நொடியை நினைத்து விடுவேன், இந்த நேரமே நான் நிறுத்தி விடுவேன் என்றெல்லாம் சொல்வார். ஆனால் அவரால் செய்ய முடியாது. சொல்வார், விருப்பம் இருக்கும், அவருக்கும் ஆசை இருக்கும் நிறுத்த வேண்டும் என்று. நான் நிறுத்துறேன் அப்படின்னு சொல்வார். ஆனால் அடுத்த சில நிமிடங்களிலேயே, ஏன் அடுத்த சில நொடிகளிலேயே போதையோடு உறவாடுவார், போதையை அனுபவிப்பார். இதாங்க உண்மை. இதுதான் இந்த will power என்ற அந்த மன உறுதிக்கும் மன திடலுக்கும் மனோபலத்திற்கும் போதை நோய்க்கும் உள்ள அது நெருங்கிய தொடர்பு. ஒரு நபர் தன்னிச்சையாக இந்த will power, தன்னுடைய வில் பவரை வைத்து குடியையோ போதையையோ ஒழித்து விட முடியாது, தள்ளி வைக்க கூட முடியாது. அப்படிப்பட்ட பலம் வாய்ந்தது இந்த குடிநோய், போதை நோய். எனவே இவற்றை வென்றிட வேண்டும் என்றால் நமக்கு மனநிலை ஆலோசனை வேண்டும், தகுந்த ஆலோசனை வேண்டும். அந்த தகுந்த ஆலோசனை மேற்கொண்டால் நிச்சயமாக படிப்படியாக நாம் அந்த வில் பவரை கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி வளர்த்து கொண்டு, இது எனக்கு வேண்டாம், போதை வேண்டாம், குடி வேண்டாம் என்று நம்மால் நினைக்க முடியும், நம்மால் ஜெயிக்க முடியும். அதுதான் நம்முடைய நலம் மையத்திலிருந்து நாம் உங்களுக்கு ஆலோசனை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆலோசனை கொடுத்து மக்கள் நலம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். முடியாதது ஒன்றும் கிடையாது, மனது வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய will power, அதாவது நம்முடைய மன உறுதியை விட, மனத்திடலை விட, மன பலத்தை விட குடிநோய், போதை நோய் மிக மிக சக்தி வாய்ந்தது.
எனவே இந்த குடிநோயால் கஷ்டப்படுகிறவர், ஆமாம், என்னால் இயலவில்லை, என்னால் கைவிட முடியவில்லை, என்னுடைய தோல்வி நான் ஒற்றுக்கொள்கிறேன் என்று அவர் விரும்பினால்தான், ஏற்றுக்கொண்டால்தான், குறிப்பாக தன்னுடைய இயலாமையையும் அந்த தோற்று போன நிலையையும் ஏற்றுக்கொண்டால்தான் அவருக்கு விடிவு உண்டு. ஆனால் நிச்சயம் விடிவு உண்டு. தகுந்த ஆலோசனை மேற்கொண்டு நாம் வாழ்வோம், பிறரையும் வாழ வைப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.